அதாவது ஒரு சார் அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் எங்களை மாதிரி நிறைய பேர் சொல்றோம், ஒரு சாரோட நிக்காது, நிறைய சார்கள் இருப்பாங்க, அந்த சார்கள்ல பலரும் dmk காரங்க தான் அப்படின்னு நாங்க சொல்றோம். அவங்க எல்லாரும் தப்பிச்சுக்கிட்டாங்க. இந்த பையனை மட்டும், அதாவது இந்த தம்பி, அன்பு தம்பின்னு அப்பாவு சொன்னார் பாருங்க, இவரை மட்டும் அவங்க வந்து முடிச்சு வச்சுட்டாங்க. காரணம் என்ன அப்படின்னு கேட்டா, இவனை மட்டும் ஐடென்டிஃபை பண்ணி தனிமைப்படுத்தி அவனை குற்றவாளின்னு சொல்லிவிட்டோம்னு சொன்னோம்னா மினிமம் டேமேஜ் வரும் பார்ட்டிக்கும் ஆட்சிக்கும் மினிமம் டேமேஜ் வரும். அவனை விட்டுட்டோம்னு சொன்னோன்னா, அவன் தான் உளறிட்டான்னு சொன்னோன்னா இன்னும் அதிகமான டேமேஜ் ஆகலாம் அப்படிங்கிற மாதிரி அவங்க வந்து பார்த்துருக்குறாங்க. இதுல ஒரு முக்கியமான விஷயம் சொல்றேன். இந்த தீர்ப்பை மறு விசாரணை செய்ய வேண்டும். இந்த தீர்ப்பை மீண்டும் திறந்து விசாரிக்க வேண்டும். அதற்கு அண்ணாமலை ஒத்துழைக்க வேண்டும். அண்ணாமலை சொல்லிக்கிட்டு இருந்தார், இந்த மாதிரி என்கிட்ட அவங்களுடைய டெலிஃபோன் நம்பர் சரி இருக்கு, எனக்கு யாருன்னு தெரியும் அப்படிங்கிற மாதிரி அவர் வந்து சேலஞ்ச் பண்ணிட்டு இருந்தாரு. என்னை பொறுத்த வரைக்கும் அவர் இந்த இன்சிடென்ட் நடந்து தன்னை தானே சவுக்கால் அடிச்சுக்கிட்டு இந்த விஷயத்தை வந்து ஆல் இண்டியா லெவலுக்கு எடுத்துன்னு போன போது அதே ஆர்வம், அதே உணர்ச்சியை, அதே சீரியஸ்னஸ், அதாவது தீவிரத்தை இந்த முறையும் அவர் காட்ட வேண்டும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். கண்டிப்பா இதுக்கு எகென்ஸ்டா இவங்களும், அதாவது gnanasekaran தரப்புலையும் மேல்முறையீடு பண்ணுவார்கள். அதே சமயம் மேல்முறையீடு பண்ணும்போது அண்ணாமலை போன்றவர்களும் மற்றவர்களும் மற்ற பெண்களும் கூட, அதாவது ஞானசேகரனால் பாதிக்கப்பட்ட மற்ற பெண்களும் கூட இதுல உள்ள வந்து சாட்சிகள் சொல்லி மற்ற எல்லாரையுமே, அதாவது இந்த குற்றத்திற்கு உடந்தையாக இருந்தவர்கள், மறைமுகமாக ரகசியமாக பின்னால் திரைக்கு பின்னால் இருந்தவர்கள் அனைவரையுமே வெளியில கொண்டு வந்து தண்டனை வாங்கி கொடுக்கணும் அப்படிங்கிறது என்னுடைய விருப்பம்.